ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான துல்காதா மாதத்தினுடைய ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனால் கடமையாக்கப்பட்ட அனைத்து கடமைகளையும், குறிப்பாக ஐங்கால தொழுகைகளையும், இறையில்லமாம் திரு காபாவை ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தையும் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, துல்காதா மாதத்திற்கு இரண்டு வகையான சிறப்புகள் உண்டு. ஒன்று, இஸ்லாமிய 12 மாதங்களில் சங்கையான 4 மாதங்களிலே ஒரு மாதம் துல்காதா மாதம். இரண்டாவது சிறப்பு என்னவென்றால், ஹஜ்ஜினுடைய 3 மாதங்களிலே ஒரு மாதம் இந்த துல்காதா மாதம். உலக நாடுகளிலிருந்து இந்த துல்காதா மாதத்திலே இறையில்லமாம் திரு காபாவை ஹஜ்ஜி செய்வதற்காக ஹாஜிகள் தமிழகத்தில் இருந்து கூட, நம்முடைய நெல்லை மாவட்டத்தில் இருந்து கூட கடந்த வாரம் ஹஜ்ஜிக்காக வேண்டி நூற்றுக்கணக்கான ஹாஜிகள் புறப்பட்டு சென்று உம்ராவை முடித்துவிட்டு ஹஜ்ஜிக்கான நாட்களை அவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த துல்காதா மாதம் சிறப்பிற்குரிய 4 மாதங்களிலே ஒரு மாதமாகவும் ஹஜ்ஜினுடைய 3 மாதங்களிலே ஒரு மாதமாகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த சமுதாய மக்களுக்கு பல வகையான வணக்க வழிபாடுகளை கடமையாக்கி இருக்கின்றார். அதில் ஒரு 5 கடமைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசையாக சொல்லி காட்டுவார்கள். சில இஸ்லாமியர்கள் கூட அந்த 5 மட்டும்தான் கடமை என்பதாக தவறாக நினைக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு காலகட்டத்தில் 5 கடமைகளை சொல்லியிருப்பார்கள், வேறொரு காலகட்டத்தில் வேறொரு 5ஐ சொல்லியிருப்பார்கள். ஹதீசுகளிலே பெருமானார் சொன்ன அந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் கடமைகள் கட்டுப்படும் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்லாமிய கடமைகள் 5. கலிமா. கலிமாவை சொன்ன முஸ்லிம்கள் யாவரும் அடுத்த வினாடியே தொழுக வேண்டும். தொழுகை என்பது இரண்டாவது கடமை. ரமலான் மாதம் வந்துவிட்டால் நோன்பு நோற்க வேண்டும். நோன்பு நோற்பது கடமை. அடுத்து பொருளாதார வசதி இருக்குமானால் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஜக்காத்து கடமை. பொருளாதாரமும் உடல் வலிமையும் இருந்தால் ஆயுளில் ஒரு தடவை அவர் ஹஜ்ஜி செய்ய வேண்டும். ஹஜ்ஜி என்பது கடமை. இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 5 கடமைகளை அடுக்கடுக்காக சொல்லி காட்டுவார்கள். ஹஜ்ஜி என்றால் என்ன, அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜி என்கிற வார்த்தைக்கு அரபியில இறையில்லமாம் திரு காபாவை நாடி செல்லுதல் என்று பொருளாகும்.
அப்ப எப்ப வேணாலும் நம்ம போனா ஹஜ் ஆகுமா அப்படின்னா, எப்ப சென்றாலும் அதற்கு பேர் ஹஜ் அல்ல. ஹஜ்ஜி என்று சொன்னால் குறிப்பிட்ட மாதத்தில், குறிப்பிட்ட நாட்களில், குறிப்பிட்ட இடங்களில், குறிப்பிட்ட சில வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு பெயர்தான் ஹஜ்ஜி என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. முஹர்ரம் மாதத்துல மக்காவுக்கு போகலாம், ஆனா அதுக்கு பேர் ஹஜ் அல்ல, உம்ரா செய்யலாம். சஃபர் மாதத்துல உம்ரா செய்யலாம், ஹஜ்ஜி செய்ய முடியாது. ஹஜ்ஜி என்பது குறிப்பிட்ட மாதத்தில், குறிப்பிட்ட நாட்களில், குறிப்பிட்ட இடங்களில், குறிப்பிட்ட செயல்களை செய்வதற்கு பெயர்தான் ஹஜ்ஜி என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டும். குறிப்பிட்ட மாதம் என்று சொன்னால் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரால 197வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத்துன். ஹஜ்ஜி என்பது குறிப்பிட்ட சில மாதங்களில் நிறைவேற்றப்படக்கூடிய கடமை என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். குறிப்பிட்ட மாதம் என்று சொன்னால் ஷவ்வால் மாதம் நம்மை விட்டு சென்று விட்டது, துல்காதா மாதம் நாம் அமர்ந்திருக்கின்ற மாதம், அடுத்து வரக்கூடிய துல்ஹஜ்ஜி மாதம். இந்த மூன்று மாதங்கள் தான் ஹஜ்ஜுடைய மாதங்கள். அகாண்டி ஷவ்வால்ல போய் ஹஜ்ஜி செய்யலாமான்னு கேட்கக்கூடாது. இப்ப போறாங்கிற இப்ப போய் ஹஜ்ஜி செய்யலாமான்னு கேட்கக்கூடாது. குறிப்பிட்ட மாதங்கள் என்று சொன்னால் அரபுகள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஹஜ்ஜிக்காக வேண்டி ஷவ்வால் மாதத்திலேயே புறப்பட்டு செல்வார்கள். இப்ப நாமெல்லாம் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துல இந்தியாவிலிருந்து மக்காவிற்கு சென்று விடலாம். ஆனால் அந்த காலங்கள்ல ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டங்கள்ல ஒரு வருஷத்துக்கு முன்னாலே புறப்பட்டா தான் அவங்க போய் சேர முடியும். அதிலும் குறிப்பாக ஷவ்வால் மாதத்திலேயே புறப்பட்டால்தான் ஹஜ்ஜுடைய நாட்கள்ல மக்காவை சென்று அடைய முடியும். எனவேதான் ஹஜ்ஜுடைய மாதத்தை ஷவ்வால் என்றும் துல்காதா என்றும் துல்ஹஜ் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். இது குறிப்பிட்ட மாதங்கள். குறிப்பிட்ட நாட்கள்னா என்னது? ஹஜ்ஜுடைய மாதத்தில் கூட பிறை ஒன்றிலேயே ஹஜ்ஜி செய்ய முடியாது, இரண்டில் ஹஜ்ஜி செய்ய முடியாது, மூன்றில் ஹஜ்ஜி செய்ய முடியாது. ஹஜ்ஜினுடைய கடமை ஆரம்பிப்பது பிறை 8 அன்றுதான் ஆரம்பமாகிறது. 8, பிறை 9, பிறை 10, பிறை 11, பிறை 12, பிறை 13, இந்த நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய நாட்கள்.
பிறை 8 ஆரம்பித்து 13 தான் ஹஜ்ஜுடைய கடமைகள் முடியும். இது முஹர்ரம் மாதத்தில் முடியாது, அதே நேரத்தில் சஃபர் மாதத்தில் இந்த ஹஜ்ஜை செய்ய முடியாது. ஹஜ்ஜுடைய மாதமாக இருக்கக்கூடிய துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 8லிருந்து 13 வரை இருந்தால் ஹஜ்ஜுடைய அந்த காரியங்களை நாம் செய்ய முடியும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். சரி, குறிப்பிட்ட இடங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹஜ்ஜினுடைய கடமைகள் வந்து மதீனால கிடையாது, மக்கால மட்டும்தான் ஹஜ்ஜினுடைய கடமைகள் அமைந்திருக்கின்றது. ஹஜ்ஜினுடைய கடமைகள் நாம் செய்ய வேண்டிய இடங்கள் என்ன? ஒன்று மக்கா, மக்கால தவாப் செய்யணும், சஹி செய்யணும். அதற்கு பின்னால மினாவிற்கு செல்ல வேண்டும். பிறை 8 அன்று மினாவிற்கு செல்ல வேண்டும். பிறை 9 அன்று அரபாவிற்கு செல்ல வேண்டும், முஸ்தலிஃபாவிற்கு செல்ல வேண்டும். இதுதான் ஹஜ்ஜி செய்யக்கூடிய இடங்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். குறிப்பிட்ட செயல்கள் என்றால் என்ன? குறிப்பிட்ட காரியங்கள் என்பது தவாப் செய்ய வேண்டும், சஹி செய்ய வேண்டும், மினாவிலே குர்பானி கொடுக்க வேண்டும், அரபாவிலே தங்க வேண்டும், முஸ்தலிஃபாவிலே இரண்டு வக்துகள் தொழுக வேண்டும், இந்த முடியை களைய வேண்டும். இதுதான் குறிப்பிட்ட செயல்கள். இந்த செயல்களிலே எதை விட்டாலும் கூட ஹஜ்ஜி நிறைவேறாது. குறிப்பாக அரபாவிலே ஒருவர் தங்கவில்லை என்றால் அவர் ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இந்த ஹஜ்ஜி என்பது இன்னைக்கு நாம பார்க்கிறோம், வருஷ வருஷம் சில பேர் ஹஜ்ஜிக்கு போவாங்க, தேவையில்லை. அப்படி செய்வது மார்க்கம் வந்து அனுமதித்தாலும் கூட ஆண்டுக்கு ஆண்டு ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைக்கின்றார். வலில்லாஹி அலன்னாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. ஹஜ்ஜிக்கு சென்று வருவதற்கு பொருளாதார வசதியும் உடல் வலிமையும் யாருக்கு இருக்கிறதோ அவர் மீது ஹஜ்ஜி கடமை அப்படிங்கிற ஆயத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றார். திருக்குர்ஆனுடைய 3வது அத்தியாயம் 97வது வசனம். இறங்குற உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. ஒரு சஹாபி எழுந்து கேட்கிறார், அஃபீ குல்லி ஆமீன் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா அப்படின்னு கேட்கிறார். ரசூலுல்லாஹ் அமைதியா இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு காதுல விழலையோ, சத்தம் போட்டு கேட்கிறார், அஃபீ குல்லி ஆமீன் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா? ரசூலுல்லாஹ் அப்பவும் அமைதியா இருக்கிறாங்க. மறுபடியும் சத்தமிட்டு கேட்கின்றார், அஃபீ குல்லி ஆமீன் யா ரசூலல்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா? இப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தோழர்களே, இந்த வார்த்தை கேள்வியை கேட்டு நான் ஆம் என்று சொல்லிவிட்டால் இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆண்களுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்வது கடமையாகிவிடும். எனவே நானாக சொல்லாமல் நீங்களா வாயை திறந்து எதையும் கேட்பது கூடாது. நான் நீங்க கேட்டு ஆமான்னு சொல்லிட்டேன் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்வது கடமையாகிவிடும். நீங்க பார்க்கிறோம், கோடிக்கணக்கான செல்வங்களை வைத்திருப்பார்கள், ஆயுள்ல ஒருக்கா கூட ஹஜ்ஜி செய்ய மாட்டாங்க. அப்ப இவங்கெல்லாம் பாவியாக ஆகிவிட மாட்டார்களா? ஆயுள்ல ஒருக்க ஹஜ்ஜி செய்கிறது சில பேருக்கு கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் ஹஜ்ஜி செய்வது கடமை என்று பெருமானார் அவர்கள் வாயை திறந்து சொல்லிவிட்டால் அப்ப இந்த சமுதாயத்துல எல்லாருமே பாவியாகி விடுவோமே. அதான் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கி வைக்கின்றான், லா தஸ்அலு அன் அஷ்யா, சில காரியங்களை பற்றி நீங்களாக வாயை திறக்காதீர்கள். அல்லாஹ் ரசூல் சொன்னால் அதற்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். நீங்களா நோண்டி நொங்கு எடுத்து துருவி துருவி கேள்விகளை கேட்காதீங்க. அல்லாஹ் ரசூல் ஆமாம் என்று சொல்லிவிட்டால் அது உங்கள் மீது திணிக்கப்படும், கடமையாக்கப்படும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ஜி செய்ய வேண்டும். ஹஜ்ஜி செய்யாமல் ஒருவர் இறந்து விட்டால் அவர் யூதனாக, கிறிஸ்தவனாக, நெருப்பு வணங்கியாக எப்படி வேணாலும் செத்து தொலையட்டும், எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய கடமை என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜினுடைய சிறப்பை இந்த சமுதாயத்திற்கு பட்டியல் போட்டு காட்டுகிறார்கள். அந்த சிறப்புகள் ரசூலுல்லாஹ் ஏன் சொல்றாங்கன்னா, இந்த சிறப்புகளை எல்லாம் அறிந்தாவது உடல் வலிமை பெற்றவர்கள், பொருளாதார வசதி உள்ளவர்கள் எப்படியாவது ஹஜ்ஜிக்கு போயிட மாட்டாங்களா அப்படின்னு நினைத்துக் கொண்டு ஹஜ்ஜினுடைய சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு பட்டியல் போடுகின்றார்கள். ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, சிறந்த செயல் எது அப்படின்னா ஹஜ்ஜி செய்வது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 26வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட கேட்கப்பட்டது, ஐயுல் அமலி அஃதலு, வணக்கங்களில் சிறந்த வணக்கம் எது என்று கேட்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈமானும் பில்லா, அல்லாஹ்வை நம்புவது. ஏன்னா அல்லாஹ்வை நம்பாம நோன்பு வைத்தாலோ, 5 நேரங்கள் தொழுதாலோ, ஹஜ்ஜி செய்தாலோ அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஈமான் என்பதுதான் முக்கியமான நிபந்தனை. ஈமானை அடுத்து ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னாலும் அவருக்கு நன்மை.
ஈமான் கொள்ளாம 100 ஹஜ்ஜி செய்தாலும் அது வீணானதுதானே தவிர ஒரு ஹஜ்ஜிக்கு கூட அல்லாஹ் நன்மையை கொடுக்க மாட்டான். அப்போ ஈமானும் பில்லா. மறுபடி கேட்கிறாங்க, சும்மா மாதா அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஜிஹாது செய்வது, அதாவது நம்முடைய உரிமைக்காக நாம குரல் கொடுப்பது. சும்மா ஐயன் யா ரசூலல்லாஹ் ஹஜ்ஜுன் மப்ரூருன், ஹஜ்ஜே மப்ரூர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் வந்து புகாரில 26வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இன்னைக்கு ஹஜ்ஜ மப்ரூருக்கு நாம என்ன பொருள் கொடுக்கிறோம்? ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜி என்பதாக நாம் பொருள் கொடுக்கின்றோம். மப்ரூருங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அரபு இலக்கணத்தின் அடிப்படையிலே பார்த்தால் பாவம் கலக்காத அப்படின்னு அர்த்தம். அந்த ஹஜ்ஜில வந்து பாவமே இருப்பது கூட. இப்ப நம்ம தொழுகிறோம், தொழுகையில வந்து சில பேருடைய தொழுகை முழுக்க முழுக்க நன்மையானதாகவே இருக்கும். சில பேருடைய தொழுகை நன்மையும் பாவமும் கலந்து இருக்கும். அது நமக்கு தெரியாது, தொழுகையாளிக்கு தெரியும், படைத்த ரப்புக்கு தெரியும், மூணாவது ஆளுக்கு தெரியாது. நாம நினைப்போம் ரொம்ப இஹ்லாசோடு பயபக்தியோடு இவர் தொழுது கொண்டிருக்கிறார் என்று நாம் நினைப்போம். ஆனா மனுஷன் ஒளி இல்லாம தொழுகிட்டு இருப்பான். உடல் இங்க இருக்கும், ரூஹு வேற எங்கேயாவது இருக்கும், கடையில இருக்கும், வீட்டுல இருக்கும், கல்லால இருக்கும், வேற எங்கேயாவது நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. இதெல்லாம் ரூஹுள்ள தொழுகை அல்ல, நன்மையான தொழுகை அல்ல. அவ்வாறு ஒரு ஆள் ஹஜ்ஜி செய்தார் அப்படின்னா அந்த ஹஜ்ஜி நன்மை மட்டும் கலந்த ஹஜ்ஜா, அதில் தீமையும் கலந்திருக்கிறதா படைத்த ரப்புக்குத்தான் தெரியும். அதனாலதான் ஹஜ்ஜ மப்ரூருக்கு முஹத்தீசின்கள் அற்புதமான விளக்கத்தை கொடுப்பார்கள். ஹுவல்லதி லா யகஉ ஃபீஹி இர்திகாபு தன்பின், எந்த ஹஜ்ஜிலே பாவங்கள் கலக்கவில்லையோ அது என்னங்க ஹஜ்ஜில எப்படி பாவம் கலக்கும்? போய் பாருங்களேன், சில ஹாஜிகள் அங்கேயும் வரிஞ்சுக்கிட்டு தான் நிக்கிறாங்க, வேசிய தொடைக்கு மேல கட்டிக்கிட்டு வந்து பாருடா, ஏழாம் களிமா எட்டாம் களிமாலாம் முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அரபா மைதானத்துல, மினாவுல, தவாஃபுல, சஈல, எந்த இடத்தில் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டுமோ அங்கேயும் இங்கே பேசியதை போன்று ஏழாம் களிமா எட்டாம் களிமா அதெல்லாம் இப்ப பேசி காட்ட முடியாது, அது நமக்கு தெரியவும் தெரியாது. அந்த மாதிரி தகாத வார்த்தைகளை அந்த ஹாஜிகளை நோக்கி எதிர்வினையாக சொல்லக்கூடிய காட்சிகளையும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப எந்த ஹஜ்ஜில் பாவங்கள் கலக்கவில்லையோ அந்த ஹஜ்ஜி தான் ஹஜ்ஜே மப்ரூர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுக்கிறார்கள். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூல்ல 14,482வது செய்தியாக, சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த சபையில யாராவது இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய ஹாஜிகள் இருப்பார்களேயானால் இதையெல்லாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், மற்றவர்களுக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல் ஹஜ்ஜுல் மப்ரூரு லைஸ லஹு ஜஸாவுன் இல்லல் ஜன்னா. ஒரு ஆளுடைய ஹஜ்ஜாகிறது நன்மை மட்டும் உள்ள ஹஜ்ஜாக இருந்தால் அவருக்கு சுவர்க்கத்தை தவிர வேறு கூலியே கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, யா நபிகல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரே, மல் ஹஜ்ஜுல் மப்ரூரு, ஹஜ்ஜ மப்ரூர்னா என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு பெருமானார் விளக்கம் கொடுக்கறாங்க பாருங்க. ரெண்டே ரெண்டு செயல், அந்த செயல் ஒரு ஆளுடைய ஹஜ்ஜி காலத்தில் இருக்குமானால் அவர் ஹஜ்ஜி தான் ஹஜ்ஜ மப்ரூர். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? இத்ஆமு தஆம் இஃஷாஉ ஸலாம், இந்த ரெண்டு தான் என்று சொன்னார்கள். ஒன்று, பசித்தவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். இரண்டாவது, பார்க்கின்ற முஸ்லிம்களுக்கெல்லாம் சலாம் சொல்ல வேண்டும். இந்த ரெண்டும் ஒருவர் தன்னுடைய ஹஜ்ஜில் கடைபிடிப்பாரேயானால் செய்ய வேண்டிய வணக்கங்களை எல்லாம் செய்துவிட்டு அதுக்காண்டி சலாம் சொல்லிட்டு சாப்பாடு மட்டும் கொடுத்துக்கிட்டு அரஃபாவுக்கு போகாம மினாவுக்கு போகாம குத்தாச்சி உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது.